வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரிசியை விட சிறிய அளவிலான பேஸ்மேக்கர் கண்டுபிடிப்பு. நோரோ வைரஸ் தாக்கிய சொகுசு கப்பலில் பரபரப்பு, பாதிக்கப்பட்ட பயணிகளின் எண்ணிக்கை உயர்வு. ஸ்பெயினில் கோல்டன் விசா திட்டம் ரத்து, வீட்டு வசதி நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி. இளநீர் குடித்ததால் பறிபோன முதியவரின் உயிர், டென்மார்க்கில் நடந்த சோகம். பிரித்தானியாவில் பிரபல நகைச்சுவை நடிகர் மீது நான்கு பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகள் பதிவு. ஒன்றாக கைகோர்த்து ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்கலாம், ஜெர்மன் அமைச்சர். ரஷ்யாவின் அணுகுண்டுகளை ஈரானில் நிலைநிறுத்த தயாராகும் புட்டின். புட்டினுடன் தொலைபேசி உரையாடல் வேண்டாம், ட்ரம்புக்கு ஆலோசனை. இனி விரிவான செய்திகள். அரிசியை விட சிறிய அளவிலான ஃபேஸ்மேக்கர் கண்டுபிடிப்பு. பாரிஸில் உலகின் மிகச்சிறிய பேஸ்மேக்கர் எனப்படும் இதய முடுக்கியை உருவாக்கியிருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். அரிசியை விட மிக சிறிய அளவுடைய அக்கருவியை ஒளியை கொண்டு செலுத்தவும் இயக்கவும் முடியும் என கூறப்படுகிறது. தற்காலிகமாக இதய துடிப்பை சீராக்கும் இக்கருவி தன் பணியை முடித்தவுடன் கரைந்துவிடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மருத்துவ உலகின் மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படும் இந்த கண்டுபிடிப்பு மனிதர்களிடம் சோதிக்கப்படுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் என சொல்லப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு நிரந்தர இதய முடுக்கிகள் பொருத்தப்பட்டுள்ளன. மின் துடிப்புகளால் இதயத்தை தூண்டி அதை இயல்பாக துடிக்க வைக்க அவை பயன்படுத்தப்படுகின்றன. அறுவை சிகிச்சைக்கு பிறகு உயரும் இதய துடிப்பை தற்காலிகமாக கட்டுப்படுத்தும் பிறவியிலேயே இதய குறைபாடுகளுடன் பிறந்த ஒரு விழுக்காடு பிள்ளைகளுக்கு உதவவும் அப்புதிய கருவி பயன்படுத்தப்படும் என அமெரிக்கா தலைமையிலான ஆய்வாளர்கள் குழு தெரிவித்தது. நோரோ வைரஸ் தாக்கிய சொகுசு கப்பலில் பரபரப்பு, பாதிக்கப்பட்ட பயணிகளின் எண்ணிக்கை உயர்வு. இங்கிலாந்தின் பிரபல சுற்றுலா நிறுவனம் குனார்ட் நிறுவனத்துடன் இணைந்து இயக்கப்படும் சொகுசு கப்பல் குயின் மேரி டூவில் நோரோ வைரஸ் தொற்று பரவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சொகுசு கப்பல் கரீபியன் தீவு நாடுகளிலிருந்து நியூயார்க் வழியாக இங்கிலாந்தின் சவுத் ஹாம்ப்டன் நகருக்கு செல்கிறது. கப்பல் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட சிப்பந்திகளுடன் புறப்பட்டது. அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக கப்பல் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பலர் நோரோ வைரஸ் தொற்றுக்கு பாதிக்கப்பட்டனர். இந்த வைரஸ் தொற்று காரணமாக பயணிகளுக்கு வாந்தி மற்றும் கடுமையான வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டன. அமெரிக்கா நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின் தகவலின்படி கப்பலில் இருந்த இருநூற்று ஐம்பது சுற்றுலா பயணிகளுக்கும் இருபது சிப்பந்திகளுக்கும் இந்த நோரோ வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் எளிதில் பரவக்கூடியது, மேலும் சிகிச்சை இல்லை எனில் உயிரிழப்பு ஏற்படும் என எக்ஸ்பர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஸ்பெயினில் கோல்டன் விசா திட்டம் ரத்து, வீட்டு வசதி நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி. வீட்டு வசதி நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கோல்டன் விசா திட்டத்தை ஸ்பெயின் அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. ஸ்பெயின் அரசு ஐரோப்பிய ஒன்றியத்தை சாராதவர்களுக்கு சொத்து முதலீட்டின் பேரில் குடியுரிமை வழங்கும் கோல்டன் விசா திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக நிறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் தீவிரமடைந்து வரும் வீட்டு வசதி நெருக்கடிக்கு ஒரு தீர்வாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் சுமார் ஆறு லட்சம் வீடுகள் பற்றாக்குறை ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்பெயின் அரசாங்கம் இந்த கடுமையான முடிவை எடுத்துள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்சஸ், வீட்டு வசதி என்பது ஒரு அடிப்படை உரிமை, அதை வைத்து வணிகம் செய்ய முடியாது என்று திட்டவட்டமாக கூறி இந்த திட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என அறிவித்திருந்தார். இந்த கோல்டன் விசா திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியான ஒரு வருடம் கழித்து, அதாவது ஏப்ரல் இரண்டாம் திகதியுடன் புதிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதை ஸ்பெயின் முழுமையாக நிறுத்தியுள்ளது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து சுமார் பதினையாயிரம் விசாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் சீனா, ரஷ்யா, ஐக்கிய ராஜ்யம், அமெரிக்கா, உக்ரைன், ஈரான், வெனிசுலா மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களே அதிக பயனாளிகளாக இருந்துள்ளனர். இளநீர் குடித்ததால் பறிபோன முதியவரின் உயிர், டென்மார்க்கில் நடந்த சோகம். குளிர்சாதன பெட்டியில் வைக்காத இளநீர் குடித்த அறுபத்தொன்பது வயது முதியவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டென்மார்க்கைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயது நபர் ஒருவர் குளிர்சாதன பெட்டியில் வைக்காமல் கெட்டுப்போன இளநீரை குடித்ததால் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் குடித்த இளநீர் துர்நாற்றம் வீசியதுடன் தேங்காயின் உட்புறம் வழுவழுப்புடன் அழுகிய நிலையில் இருந்துள்ளது. இளநீரை குடித்த சில மணி நேரங்களிலேயே அந்த நபருக்கு அதிக வியர்வை, குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் தோன்றியுள்ளன. அத்துடன் அவரது உடல்நிலை மிக மோசமாகி உடல் சமநிலை இழப்பு மற்றும் தோல் வெளிறியது ஆகியவை தோன்றியதோடு மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு மூளையில் கடுமையான வீக்கம் இருப்பது கண்டறியப்பட்டது. வளர்சிதை மாற்ற என்செபலோபதி காரணமாக தீவிர சிகிச்சை அளிக்கப்படும். மருத்துவமனையில் சேர்ந்த இருபத்தாறு மணி நேரத்திற்குள் அவர் மூளை சாவு அடைந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நடந்த இந்த சம்பவம் எமர்ஜிங் இன்ஃபெக்சியஸ் டிசீசஸ் என்ற மருத்துவ இதழில் வெளியானதை அடுத்து தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவில் பிரபல நகைச்சுவை நடிகர் மீது நான்கு பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகள் பதிவு. காவல்துறை விசாரணைக்கு பிறகு ரசல் பிராண்ட் பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். ஐம்பது வயதான பிரபல நகைச்சுவை நடிகர் ரசல் பிராண்ட் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் பாலியல் தாக்குதல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ளார். மெட்ரோபாலிட்டன் போலீஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள இந்த குற்றச்சாட்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரையிலான காலகட்டத்தில் நான்கு வெவ்வேறு பெண்களால் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த அதிர்ச்சியூட்டும் தகவல் ரசல் பிராண்ட் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ரசல் பிராண்ட் இன்று பிற்பகல் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு புதிய வீடியோவை வெளியிட்டார். அதில், நான் ஒருபோதும் பாலியல் தாக்குதல் செய்பவனாக இருந்ததில்லை, நான் ஒருபோதும் பரஸ்பர ஒப்புதல் இல்லாத எந்த ஒரு செயலிலும் ஈடுபட்டதில்லை என்று திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மேலும் இந்த குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள எனக்கு இப்போது வாய்ப்பு கிடைக்கும், அதற்காக நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். ஒன்றாக கைகோர்த்து ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்கலாம் ஜெர்மன் அமைச்சர். ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்கலாம் என ஜெர்மன் பொருளாதாரத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எப்படி பதிலடி கொடுப்பது எனும் யோசனையில் அவர் பாதிக்கப்பட்டுள்ள நாடுகள் பல ஆழ்ந்துள்ளன. இந்த நிலையில் ஜெர்மனியும் ஐரோப்பாவும் கூட்டணி நாடுகளும் இணைந்து ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் ஜெர்மன் பொருளாதாரத்துறை அமைச்சரான ராபர்ட். நாம் கொடுக்கும் அழுத்தத்தில் ட்ரம்ப் தனது அறிவிப்புகளை மாற்றிக்கொள்ளும் வகையில் அவருக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதற்கு பிறகு பார்க்கலாம் இந்த பல பரீட்சையில் யார் பலசாலி என்பதை என கூறியிருக்கின்ற ராபர்ட், ட்ரம்பை வலியுறுத்துவதோ தாஜா செய்வதோ அவரை மாற்றாது எனவும் ட்ரம்ப் அழுத்தத்தை அனுபவித்தால்தான் அவர் பணிவார் எனவும் கூறியிருக்கிறார். ரஷ்யாவின் அணுகுண்டுகளை ஈரானில் நிலைநிறுத்த தயாராகும் புட்டின். ஒரு மிகப்பெரிய காட்சி மாற்றம் மத்திய கிழக்கில் இடம்பெறப்போவதாக அச்சப்படுகிறார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். மத்திய கிழக்கின் போர்வலு சமநிலையை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினது போர்வலு சமநிலையையே மாற்றி அமைத்துவிடக்கூடிய ஒரு முக்கிய நகர்வு அங்கு மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானை அமெரிக்கா கிட்டத்தட்ட முற்றிலுமாகவே சுற்றி வளைத்து ஈரான் மீதான தாக்குதல் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் இடம்பெறலாம் என்கிற நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் ரஷ்யாவின் சில அணுவாயுதங்களை ஈரானில் நிலைநிறுத்தலாம் என்று கூறப்படுகிற விடயம்தான் பல ஆய்வாளர்கள் மத்தியில் மிகுந்த பதற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது.